Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.
தற்போது இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
Snow Music Studio.
Tiruppur மாநகர் திருப்பூர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் கள்ளக்குறிச்சியில
Snow Music Studio.
கள்ளச்சாராயத்தால் 200க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு 60க்கும் மேற்பட்டோர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கின்றார்கள்.
Snow Music Studio.
அந்த மக்களுக்காக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பில் இந்த தமிழக அரசுக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
Snow Music Studio.
அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு திருப்பூர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பில் இந்த தமிழக அரசை கண்டித்து கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கண்டித்தும், இந்த தமிழகத்தினுடைய பொம்மை முதலமைச்சரை கண்டித்தும், ஏழை எளிய மக்களை காப்பாற்ற முடியாத கையாலாகாத இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சரை கண்டித்தும், முதலமைச்சர் அவர்கள் இந்த நல்லாட்சி தர முடியவில்லை என்றால் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.
பல்வேறு மாவட்டங்களில் இந்த ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய கள்ளச்சாராயம் இன்றைக்கு ஒரே பகுதியிலே 60 உயிர்களை பறிகொடுத்திருக்கிறது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்தால் கண்டிப்பாக அந்த கள்ளச்சாராயத்தால் இன்றைக்கு 200 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காது, இன்றைக்கு 60 பேர் உயிர்கள் பறிகொடுக்கப்பட்டிருக்காது. இந்த ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த தமிழகத்துக்கு வேண்டுமா? நடைபெற்றிருந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களை நம்பித்தான் 40 தொகுதியை வாக்களித்து வெற்றி பெறச் செய்தார்கள்.
நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தல் உங்களுக்கு தான் வாக்களித்தார்கள். ஏன் இந்த ஏழை எளிய மக்களை எல்லாம் வஞ்சிக்கக்கூடிய ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றுதான் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய சார்பில் எங்களுடைய கேள்வியாக, இன்னைக்கு மக்களுடைய கேள்வியாக, எங்களுடைய கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட கள்ளக்குறிச்சியிலே நடந்திருக்கின்ற இந்த கொடூரமான கள்ளச்சாராய பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்காக திருப்பூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற விகாசினி VS Devendran Karuvampalayam பகுதி கழகத்துடைய செயலாளர் அவர்களே.
அந்நியார் அவர்கள் ஆணைக்கிணங்க போதை இல்லா தமிழகத்தை உருவாக்க தவறிய ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை கண்டித்து இன்று திருப்பூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர், மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் விசித்திரி PR குழந்தை அவர்களே, வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் டி பிரசாத்குமார் அவர்களே, தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்.
இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்
மக்கள் மனதில் நின்று போல்
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்
மக்கள் மனதில் என்றும் வாழும்
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
நாளைய தமிழக விடிவெள்ளி,
நாளைய தமிழக விடிவெள்ளி
தேமுதிக பொதுச் செயலாளர்,
தேமுதிக பொதுச் செயலாளர்.
நாளைய தமிழக விடிவெள்ளி தேமுதிக பொதுச் செயலாளர்,
தேமுதிக பொதுச் செயலாளர்
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் நடக்குது ஆர்ப்பாட்டம்.
கதையேறு கதையேறு
தலைவரே கதை கேளு,
திராவிட மாடல் கதைகேறு.
திராவிட மாடல் கதை கேளு.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு
கள்ளச்சாராய விவசாயிகளுக்கு
ஆயுள் தண்டனை வழங்கிடு
ஆயுள் தண்டனை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு
கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிடு.
ஆயுள் தண்டனை வழங்கிடு. ஆணையிடு ஆணையிடு
ஆணையிடு ஆணையிடு
சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு.
சிபிஐ வழக்காக மாற்ற ஆணையிடு.
விலகிடு விலகிடு
விலகிடு விலகிடு
அமைச்சர் முத்துசாமியை விலகிடு.
அமைச்சர் முத்துசாமியே விலகிடு விலகிடு விலகிடு.
விலகிடு விலகிடு அமைச்சர் முத்துசாமியை பதவியிலிருந்து விலகிடு.
அமைச்சர் முத்துசாமியே பதவியிலிருந்து விலகிடு.
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்
மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள்
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேள்.
கண்டுபிடி கண்டுபிடி
கண்டுபிடி கண்டுபிடி
உண்மையான கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுபிடி.
உண்மையான கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டுபிடி.
அப்பாவி மக்களை பலியாடாக்கும்
அப்பாவி மக்களை பலிகாடாக்கும்
மக்கள் விரோத ஆட்சியை
மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
போதை இல்லா தமிழக
தமிழகத்தை தருவோம் என்று வாக்குறுதியை நிறைவேற்று.
மூடிடு, மூடிடு.
மூடிடு, மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக மூடிடு.
ஆர்ப்பாட்டம்.
காப்பாற்று,
பெண்கள் தாலியை காப்பாற்றிடு.
காப்பாற்று.
தமிழக மக்களே, தமிழக மக்களே,
தமிழக மக்களே, தமிழக மக்களே,
இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள்.
இனியாவது
பாடம் போட்டு, பாடம் போட்டு,
பாடம் புகட்டு, பாடம் புகட்டு.
மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு பாடம் போட்டு.
மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு.
தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகள்,
ஏதுக்கு வெறும் டாஸ்மாக் கடை,
ஊருக்கு ஊரு கள்ளச்சாராய சாவுகள்.
ஊருக்கு ஊரு தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். இதுதான் திராவிட மாடல் அரசு.
இதுதான் திராவிட மாடல் அரசோ.
சொல்லுங்கள் ஸ்டாலின் முதல்வரே, இதுதான் திராவிட மாடல் அரசு.
சொல்லுங்கள் ஸ்டாலின் முதல்வரே. இதுதான் திராவிட மாடல் அரசோ.
சொல்லுங்கள் ஸ்டாலின் முதல்வரே.
சொல்லுங்கள் ஸ்டாலின் முதல்வரே.
எங்கள் அந்நியர் கேட்கிறார், எங்கள் அந்நியர் கேட்கிறார், கேப்டன் வடிவில் கேட்கிறார், கேப்டன் வடிவில் கேட்கிறார்.
எங்கள் அந்நியர் கேட்கிறார், எங்கள் அந்நியர் கேட்கிறார். கேப்டன் வடிவில் கேட்கிறார், கேப்டன் வடிவில் கேட்கிறார்.
பதில் சொல்லுங்கள் முதல்வரே.
பதில் சொல்லுங்கள் முதல்வரே.
குடியை கெடுக்குது டாஸ்மாக்,
குடியை கெடுக்குது டாஸ்மாக்,
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
குடியை கெடுக்குது டாஸ்மாக். முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
சென்ற ஆட்சியில் டாஸ்மாக் எதிராக
சென்ற ஆட்சி டாஸ்மாக் எதிராக
கருப்பு கொடியை பிடித்து குடும்பத்தோடு
கருப்பு கொடியை பிடித்து குடும்பத்தோடு நீலி கண்ணீர் வடித்தீரே, நீலி கண்ணீர் வடித்தீரே.
நீலி கண்ணீர் வடித்தீரே, நீலி கண்ணீர் வடித்தீரே. இளம் விளைய.